பிரகலாதனுக்காக சிறு வயதிலே கர்ப்பத்தில் இருக்கும் போதே சிறந்த திருவோடு பகவானை பற்றின ஞானம் பக்தி அனைத்தோடும் இருந்தார். கர்ப்பஸ்ரீமான் என்று பிரகலாதனை சொல்லுவார்கள். கர்ப்பத்தில் இருக்கும் போதே ஸ்ரீமான், நல்ல செல்வம் உடையவராம். செல்வம்னா ஹிரண்யகசிபுவுக்கு இருந்த பணங்காசை பத்தி சொல்லவில்லை, பக்தி என்கிற செல்வத்தை உடையவராயிருந்தார் பிரகலாதன். அவனுக்காக வந்து நிருசிம்ம பெருமானாக அவதரித்த போதும் ஒரு பக்தனை ரட்சிக்கும் போது மற்றவர்களை யோசிக்காமல் துன்புறுத்துகிறார் பகவான் என்பதும் கிடையாது. இரண்டாவது அவதாரத்துல பார்க்கக்கூடிய ரக்ஷகனின் தன்மை என்னவென்றால், எவ்வளவு தூரம் ஒரு மனிதனை ஜீவாத்மாவை துன்புறுத்துவதை தள்ளி போட முடியுமோ அந்த அளவுக்கு பகவான் தள்ளி போடுகிறார். இரண்யனாகவே இருந்தாலும் கடைசி நிமிஷம் அவன் மார்பை பிளக்கும் போது கூட உளம் தொட்டு என்று ஆழ்வார் தெரிவித்தார். அவன் மனசுல எங்கேயாவது ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா? தன்னை பற்றின ஒரு பக்தி துளிர்விட்டு இருக்குமா? இப்பேற்பட்ட கோரமான நரசிம்மனுடைய வடிவத்தை சேவித்தான். அந்த தரிசனத்துல ஒரு நிமிஷத்துல மனசு மாறி இருக்கலாமே, அப்படி ஏற்பட்டதான்னு பார்த்து கடைசி வரை திருந்தவில்லை என்று பார்த்த பிறகுதான் பகவான் ஒரு தீயவனை முடிக்கிறான். அந்த அளவுக்கு தீயவர்களுக்கும் வாய்ப்பளித்து பிறகு முடிக்கிறார் என்பது நிருசிம்ம பெருமானுடைய சரித்திரத்திலே பார்த்து கொண்டோம். இது ரெண்டு தன்மைகள் ரக்ஷகனுக்கு பார்த்தோம். அதற்கு மேல் இன்றைய தினம் நாம் பார்க்க வேண்டிய அவதாரம் ரொம்ப அழகான அவதாரம். எத்தனை நாட்களுக்கும் அனுபவிக்கலாம். இப்ப கீழே பார்த்த பண்புகள் எல்லாம் ராமனுக்கும் உண்டு. ஓடிப்போய் ரட்சிப்பதும் ராமனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு. ஒரு விபீஷணனை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் அயோத்தியிலிருந்து லங்கை வரைக்கும் பகவான் நடந்து வந்தாராம். சீதையை ரட்சிப்பதற்காக அல்ல. விபீஷணன் என்று ஒரு பக்தனை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு அவன் இருக்கும் இடத்துக்கு நான் தேடிச் செல்ல வேண்டும் என்று ராமனுக்கு எண்ணம். அது முடியாமல் போயிற்றுன்னு ரொம்ப வருத்தமா. ராமன் அயோத்தியிலிருந்து புறப்பட்டு கடற்கரை, திருப்புல்லாணி கடற்கரை வரை வந்து விட்டார். இன்னும் பாலம் கட்டி கொண்டு சேதுபந்தனம் செய்து இலங்கைக்கு செல்ல வேண்டும். அதற்குள்ளேயே விபீஷணன் ராவணனோடு சண்டை போட்டுக்கொண்டு கடலை தாண்டி இக்கரைக்கு வந்து சரணாகதி செய்து விட்டான். அது ராமனுக்கு ரொம்ப மனசுல வருத்தமா. ஒரு நாலடி விபீஷணன் நடந்து வர வைத்து விட்டோமே, நான் லங்கைக்கு சென்று அவனை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அவன் என்னை தேடி வரும்படிக்கு காலம் தாமதித்து விட்டோமே என்று ராமனுக்கு வருத்தமாம். இவர் வந்தது ரொம்ப தூரம். விபீஷணன் வந்ததற்கும் ராமன் நடந்து வந்ததற்கும் ஒப்புமைப்படுத்தி பார்த்தால் அவர் பல மடங்கு நடந்து வந்திருக்கிறார். ஆனா அந்த நாலடி விபீஷணனை நடக்க வைத்தோமே என்று வருத்தப்படுவாராம்.